இன்று எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு. இந்த தலைப்பு எனக்கு அளிக்கப்பட்ட உடனே அந்த பக்கம் அந்த ஒரு அன்பர் வந்து என்னட்ட சொன்னாரு, நீங்க வந்து ஒரு பெண், அதனால நீங்க வந்து சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு என்பதை நீங்க பேசுவது வந்து பொருத்தமாக இருக்கும், அதனால் தான் அந்த தலைப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். நான் அவங்க போன உடனே எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஒருவேளை இந்த தலைப்பை நமது மதிப்பிற்குரிய சக்தி ஐயா அவர்களுக்கு கொடுத்திருந்தால் அப்படின்னு நான் யோசிக்கும் போது தோணுச்சு. இந்த பக்கம் இங்க இருந்து ஒரு அம்மா எந்திரிப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க, பெண்களை பத்தி நமக்கே தெரியும், நம்ம என்ன பேசுறது, பெண்களை மதிக்க வேண்டியவர்கள் ஆண்கள் தான், அதனால ஆண்கள் சிறப்புணர்ந்த மதிப்பு பேசினாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பெண்களுடைய எண்ணமாக இருக்கும். ஆக என்னவென்றால், பெண்ணை மதித்து போற்ற வேண்டும் என்பது இரு பாலருக்கும் பொதுவானது. பெண்ணின் சிறப்பை உணர்ந்து கொள்வது ஆணுக்கும் அவசியமாக இருக்கிறது, பெண்ணுக்கும் அவசியமாக இருக்கிறது. அதனால்தான் அருட்தந்தை அதை சொல்கிறார், நான் பெண்ணினத்தின் சிறப்பினை உணர்ந்தே இருக்கின்றேன். அந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். நான் தெரிந்தே இருந்திருக்கின்றேன்னு அருட்தந்தை அவர்கள் சொல்லலை, உணர்ந்தே இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தலைப்பு என்ன பாருங்க, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு. இதுல இரண்டு வார்த்தை முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, ஒன்று உணர்தல், இன்னொன்று மதித்தல், இல்லைங்களா? எந்த ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொண்டாலும் மதிப்பு தானாக வரும், அப்படித்தானுங்களே? ஒரு பொருளை நீங்கள் உணர்ந்தால் அதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா அதனுடைய மதிப்பு உங்களுக்கு அதிகமாக தெரியும், இல்லையா? அப்படி என்றால் பெண்ணை நாம் தெரிந்து கொண்டு நிற்கின்றோம், அருட்தந்தை போல நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. அதற்கான முயற்சி தான் இந்த தலைப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூர்ல பத்மாவதிபுரத்துல ஒரு அறிவு திருக்கோயில் திறந்தாங்க, மிக சிறப்பாக நடந்தது. அன்று மாலை ஒரு சிறப்பு நிகழ்வில் நமது மதிப்பிற்குரிய முனைவர் ஜி கிருஷ்ணராஜ் வானவராயர் ஐயா அவர்கள் நம்ம அருட்தந்தையை பற்றிய ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். நாம் அதை ஆவணப்படுத்த வேண்டும். அதை போன்ற அருட்தந்தை பற்றிய மற்ற சான்றோர்கள் கூறுகின்ற கருத்துக்களை நாம் ஆவணப்படுத்த வேண்டும். அவருடைய வார்த்தைகளில் நான் சொல்கின்றேன். சமீப காலத்தில் நான் பார்த்த மகான்களில் நான் தான் பிறர்க்கு கூறியவற்றை, பிறர்க்கு சொல்லியதை தன்னுடைய வாழ்வில் கடைபிடித்து காட்டிய ஒரே மகான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் அருட்தந்தை எந்த அளவிற்கு ஒவ்வொன்றையும் உணர்ந்து நமக்கு கற்பித்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நமக்கு எல்லோருக்கும் தெரியும், அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக இவருடைய இந்த கூற்றை நாம் இன்று வைத்துக் கொள்வோம். இன்றைய தலைப்பை சிறப்புணர்ந்த பெண் மதிப்பை நான் இரு கோணங்களில் உங்களுக்கு முன் சிந்தனை செய்ய ஆசைப்படுகிறேன். ஒன்று, அருட்தந்தை பெண்ணை எவ்வாறு உணர்ந்தார், எவ்வாறு மதித்தார், நமக்கு எவ்வாறு மதிக்க வேண்டும் என்று கற்பித்தார் என்ற கோணத்தில் நாம் பார்ப்போம். இன்னொன்று, தற்பொழுது நிலை, பெண்களுடைய நிலை என்ற இதையும் பார்ப்போம். முதலில் ஐயா அவர்களின் கூற்றை நாம் உறுதி செய்வோம். அருட்தந்தை அவர்கள் பெண்ணின் சிறப்பை உணர்ந்தார், மதித்தார், அது அவ்வாறு மதித்து வாழ நமக்கு கற்பித்தார் என்று நாம் பார்ப்போம். முதல்ல ஒரு சின்ன கேள்வி வச்சுக்கலாம். ஒரு ஆணுக்கு பெண்ணோட நாட தொடர்பு எப்பொழுது தொடங்குகிறது அன்பர்களே? கருவில் இருக்கும் பொழுதே தொடங்கி விடுகிறது. இன்னும் கூறப்போனால் அந்த கரு ஆண் என்று உருப்பெறுவதற்கு முன்பாகவே, உடல் வளர்ச்சி பெறுவதற்கு முன்பாகவே பெண்ணின் துணையோடு தான் அந்த கரு உருவாகிறது. ஆக ஒரு ஆண் தோன்றியதிலிருந்து பெண்ணின் துணையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்பது நமக்கு இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம். தன்னுடைய தாயை பற்றி அருட்தந்தை அவர்கள் ஒரு கூறியிருக்கிறார்கள். அது அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய தாயை மதித்தார்கள் என்பது நமக்கு காட்டும். தனக்கில்லாவிடினும் தன் மக்கட்கிட்டு தாய் கடமை செய்வதில் தலைமகள் என் அன்னை என்கிறார். இதிலும் நாம் இரண்டு வார்த்தைகளை கவனிப்போம். தாய் கடமை இல்லைங்களா? ஒவ்வொரு அன்னைக்கும், அன்னையாக இருப்பவர் அத்தனை பெண்களுக்கும் தெரியும், தாய்மை என்ற உணர்வு நமக்குள் வந்த பிறகு நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்லை, நம்ம பிள்ளைகளுக்கு என்று கொடுப்போம். அதைத்தான் சின்னம்மாள் அவர்களும் செய்தார்கள். மிகவும் பரம ஏழை இல்லையா? அடுத்த வேளை உணவு கூட அவர்களுக்கு கிடைக்காது. நாம நம்ம பிள்ளைகளுக்கு பரவாயில்ல நீ சாப்பிடுன்னு நம்ம பிள்ளைக்கு கொடுப்போம். அது நாம சாதாரண விஷயம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வேணும்னா நான் உடனே செய்து சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நான் ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணிக்கலாம், எனக்கு அந்த வசதி இருக்கிறது இல்லையா? ஆனால் சின்னம்மாளுக்கு அப்படி கிடையாது. நேற்று இரவு நான் உணவை உண்ணவில்லை, இன்று காலையில் எனக்கு உணவு இல்லை. பாரதிக்கு செல்லம்மாள் போல வரதப்பருக்கு சின்னம்மாள் ஒரு புடி அரிசியை பக்கத்திலிருந்து வாங்கி கொண்டு வந்து கஞ்சி காய்ச்சி வைத்திருக்கிறாள். அதை தன் மகனுக்கு, தனக்கில்லை. அடுத்த வேளை உணவு அவளுக்கு எப்போது கிடைக்கும் என்று தெரியாது. அந்த உணர்வை, தன் தாயின் பசி உணர்வை அருட்தந்தை அவர் உணர்ந்து கொண்ட பொழுது அவருக்கு வயது 7 வயது. அன்னையை எப்படி மதித்தார்? அந்த 7 வயதில், பிஞ்சு வயதில் பஞ்சு பாதம் கொண்டு தறியை மிதித்தார், மிதித்தார், மிதித்தார். தன் அன்னையின் பட்டினியை போக்கினார். பெண்மையை, தாயை அவர் மதித்தார். சரி, தாய்க்கு அப்புறம் யாரு? எல்லாருக்குமே தெரியும், தாரம் இல்லையா? காதலில் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து. பாரதியாரின் இந்த கவிதையில் அன்னை ரோகாம்பாளுக்கு தவிர வேறு யாருக்கு பொருந்தும் சொல்லுங்க? தன்னுடைய மாமாவை விரும்பி கல்யாணம் செய்து கொள்கிறார். அப்ப அருட்தந்தை ஒன்றும் பெரிய செல்வந்தராக இருக்கவில்லை. தந்தையும் இழந்து விட்டவில்லையில் அந்த பரம ஏழை குடும்பத்தின் மொத்த பொறுப்பையும் தன்னுடைய தோளில் சுமந்த ஒரு ஏழையாகத்தான் இருந்தார். இன்னும் சொல்ல போனால், உனக்கு வயதாகிக் கொண்டே போகிறது வேதாத்ரி, நீ சீக்கிரம் திருமணம் செய்து கொள் என்று ஒருவர் ஆலோசனை வழங்குகிறார்.
அந்த ஆலோசனை கொடுத்தவரிடமே கடன் வாங்கித்தான் தன்னுடைய திருமணத்தை முடித்துக் கொள்கிறார். அந்த நிலையில் அருளன்னை அருட்தந்தையை மணக்கிறார். பின்பு அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு செயலிலும் துணை நிற்கிறார். எப்படி? வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது நான் கிளையில் பூவாவேன், இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு நான் வேறாவேன். உனக்கு துன்பம் வரும்போதெல்லாம் நம்ம கூட செய்யறோம், இருந்தாலும் கொஞ்சம் அழுத்துக்குவோம், கொஞ்சம் முகத்தை சுணிச்சுக்குவோம், என்ன உங்களுக்கு இதே வேலையா எப்ப பார்த்தாலும் இப்படி செய்து கொண்டிருப்பது, அப்படியெல்லாம் என்று மகிழ்ந்து மகிழ்ந்து அருட்தந்தைக்கு துணை நின்றார். அதுபோல்தான் இயற்கை என்ற பேராட்டக்காரன் எடுத்தறிந்த காய்களாய் அனைத்தையும் இழந்து அருட்தந்தை நின்ற பொழுது தன் முந்தியில் வைத்திருந்த 5 ரூபாயை எடுத்து கொடுத்து சென்று பொருட்கள் வாங்கி வாருங்கள், நாளை காலை 3 மணிக்கு நான் புட்டு சுட்டு கொடுக்கிறேன், அதை விற்று வாருங்கள், நாம் மீண்டும் வாழ்க்கையை தொடங்குவோம் என்று தன் துணை நின்றவர் அருட்தந்தை அன்னை அம்மை அவர்கள். இந்த அன்னையின் பெருமையை அருட்தந்தை அவர்கள் உணர்ந்திருந்தார், மிக சிறப்பாக உணர்ந்திருந்தார். அதை சொல்கிறார், உத்தமையால் அறிவுடையால் பதியாய் என ஏற்றாள் இல்லையா, பெண் குலத்தின் ரத்தினமாம் என் மனைவி என்கிறார். அருட்தந்தையின் பாடல்களை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது அங்கு எப்பொழுதும் பெரும்பாலான இடங்களில் நடுநிலைமை தான் இருக்கும், ஒரு பக்கம் சார்ந்து இருக்கவே இருக்காது. ஆனால் அன்னையை பற்றி பேசுகின்ற இந்த இடங்களில் அவர் அவருடைய மதிப்பை சற்று கூடுதலாகவே நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஆக தன்னுடைய மனைவியை அவர் மதித்தார், பெருமையை உணர்ந்து கொண்டார். நாமெல்லாம் புரிந்து கொள்வதற்காக, அவரவர் மனைவியின் பெருமையை புரிந்து கொள்வதற்காக அன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த நாளை மனைவி நல வேட்பு நாளாக நமக்கு அளித்து கொடுத்தார். உலகத்தில் இருக்கிற பெண்களின் அத்தனை நிலைமையும் அருட்தந்தை அவர்கள் உணர்ந்தே இருந்தார். 1955, there was no internet, அப்ப கிடையாது. ஆனா இந்த கவியை எழுதுகிறார். ஊன், உடம்பு, உறக்கம், உடல் உழைப்பு இவை தாய்மார்களின் உடலுக்கு ஏற்றவாறு இல்லை, ஆரோக்கியமாக அவர்கள் இல்லை. அதன் விளைவாய் இந்நாளில் காண்கின்றேன், அதன் விளைவாய் குழந்தை பேற்றில் அதிக துன்பம், கடும் துன்பம் ஆளாகி உலகப் பெண்கள் மாண்டும் விடுகின்றனர். அதனை குறைக்க மகளிர் செய் விடுதி பல பெருக்கள், இங்கு ஒரு ட்விஸ்ட், ஆண் பெண் அனைவருக்கும் கடமையாய் கொள்வோம். மகளிர் உயிரை காப்பாற்றுவதற்கு ஆண் பெண் இருவரும் சேர்ந்து மகளிர் செய் நல விடுதி பல பெருக்கள் வேண்டும், அதை அனைத்துலகும் அமலில் வைப்போம் என்று உலகம் முழுவதும் உள்ள பெண்களின் ஆரோக்கியத்தை அவர் உணர்ந்திருந்தார். எந்த நிலையில் அவர்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். மகப்பேறுக்காக சென்ற பெண்கள் அதிகம் பேர் இறப்பதை காண்கின்றார். எப்பொழுது தான் வாழ்வில் உயர்ந்தாரோ அப்பொழுது இரு கார் வாங்குகின்ற நிலைக்கு வந்தவுடன் ஒரு காரை நிறுத்தி அதில் பெட்ரோலை போட்டு டிரைவரையும் போட்டு அவசியத்துக்கு யார் வேண்டுமானாலும் இதை எடுத்து செல்லலாம் என்று கூறி இலவசமாக அதை செய்தார். இதனால் கூடுவாஞ்சேரியில் பல பெண்கள் பிழைத்தனர் என்று தன்னூலில் பதிவு செய்திருக்கிறார். ஆக அருட்தந்தை அவர்கள் பெண்களின் சிறப்பை உணர்ந்திருக்கிறார், அதை மதித்தும் இருக்கிறார். நாம் மதிக்க வேண்டித்தான் சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு என்ற தத்துவத்தையும் திட்டத்தையும் நமக்கு கொடுத்து அதற்கு பயிற்சி செய்ய பயிற்சிகளையும் கொடுத்திருக்கிறார். பெண்களின் ஆரோக்கியத்திற்கான பல பயிற்சிகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது நம்ம கிராம சேவை திட்டத்திலும் மருத்துவ ஆலோசனைகள் நடத்த அவர்களுக்கான ஆரோக்கியத்தை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இன்று முக்கால் பாகம் பெண்களும் கால் பாகம் ஆண்களும் இருப்பதற்கு அருட்தந்தை நமக்கு கற்பித்த இந்த பாடமே தான் நமக்கு உதவி செய்கிறது. ஓகே, அருட்தந்தை மகான், அவர் உணர்ந்திருந்தார். இன்று பெண்கள் கல்வி கற்றுட்டார்கள், உயர்ந்து விட்டார்கள், கார் ஓட்டுறாங்க, ஃபிளைட் ஓட்டுறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளிக்கே போய் 8 நாள்ல டூர் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு 9 நாள் ஆகி அங்கேருந்து செடி எடுத்துட்டு இங்கே வராங்க. திரும்பி எழுந்து நடக்கிறதுக்கு நாள் ஆகுங்கிறாங்க. ஆனா 5 மணி நேரத்துல வில்லியம்ஸ் மோர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, சுனிதா வில்லியம்ஸ் எழுந்து நடக்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு நாம் உயர்ந்திருக்கிறோம் என்ற எண்ணம் இவர்களுக்கெல்லாம் இருக்கிறது. ஆனால் அப்படி அல்ல, இல்லையா? ஒரு வகுப்பில் 100 மாணவர்கள் இருந்தால் 4 மாணவர்கள் 100க்கு 100 வாங்கிவிட்டால் அந்த வகுப்பு சிறந்து விட்டது என்று நாம் சொல்ல மாட்டோம். 46 மாணவர்கள் ஃபெயில் மார்க் வாங்கியிருந்தா என்ன பண்றது? அதை போலத்தான் இன்று பெண்களின் நிலை. இந்த பெண்களின் நிலையை நான் 2 விதமாக பார்க்க விரும்புகிறேன். ஒன்று, அடிப்படை உரிமைகளுக்கு கூட போராடி கொண்டிருக்கின்ற பெண்கள். இன்னொன்று, கல்வி கற்று வேலைக்கு செல்கின்ற பெண்கள். அடிப்படை உரிமை கூட எதற்காக எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள்? இன்றும் இடைக்கற்றல் என்பது, இடை நிற்றல், கல்வியில் பாதியிலேயே நிற்றல் என்பது பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறது. குடும்பத்தில் எடுக்கப்படும் முக்கியமான முடிவுகளுக்கு அவர்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. திருமணத்தில் இன்னும் அவருடைய உரிமை கொள்வதில்லை. அதற்கு ஆணவ கொலைகளை சாட்சியாக இருக்கின்றன. ஏன் பிள்ளை பேரில் கூட அவளுடைய உரிமை எடுக்கப்படுவதில்லை. அதற்கு மருத்துவமனைகளில் நடைபெறும் கருக்கலைப்புகள் சாட்சியாக இருக்கின்றன. இது அனைத்தையும் மீறி அனைத்து நிலையில் உள்ள பெண்களும் அடிப்படை உரிமையாக ஒன்று தேவைப்படுகிறது. அதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் பெண்களுக்கான பாதுகாப்பு. பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கு எவ்வாறு இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். 2014 ஈராக்கு, அதுல ஒரு கிராமம். அங்க திடீரென்று தீவிரவாத தாக்குதல் நடக்கிறது. அந்த கிராமத்தில் உள்ள அத்துணை பெண்களையும் பாலியல் அடிமைகளாக இழுத்துச் செல்லப்படுகின்றார்கள். நாசியா மூரத் என்ப ஒரு பெண், அவருக்கு வயது 21. இத்தனை கொடுமைகளை அவள் சகித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இழுத்து போன இடத்துல பார்த்தோம்னே கிட்டத்தட்ட 3000 பெண்கள் பாலியல் அடிமைகளாக இருக்கிறார்கள். அதை கண்டு மனம் வெதும்புகிறாள்.
தன்னை விட்டுவிடும்படி அவ்வளவு கெஞ்சுகிறாள், நடக்கவில்லை. 3 மாதங்கள் தொடர்ந்து அவள் துன்புறுத்தப்பட்டு எப்படியோ தப்பித்து வெளிவந்து வெவ்வேறு நகரங்களில் வெவ்வேறு பெயர்களில் வாழ்கிறாள். உடல் தேறிய பின் யோசிக்கிறாள், அந்த 3000 பேர்கள் நிலைமை என்ன என்று. பின்பு ஊடகத்துக்கு முன் வந்து நடந்ததை கூறுகிறாள். பல்வேறு இயக்கங்கள் அவளை சொற்களை எடுக்கின்றன. அது மெல்ல மெல்ல போராட்டமாக விரிகிறது. அந்த போராட்டம் உலகெங்கும் உள்ள பாலியல் அடிமைகளுக்கான போராட்டமாக அது விரிகிறது. ஐநாவில் அவளை பேச அழைக்கிறார்கள். அந்த கொடுமையெல்லாம் கூறுகிறாள். தனக்கு நடந்த கொடுமையே அதை எல்லாம் ஆதாரமாக காட்டுகிறாள். கிட்டத்தட்ட 6500 பெண்கள் வந்து மீட்கப்படுகிறார்கள். இப்ப 2018 அவர்களுக்கு நோபல் பரிசு கிடைக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நாசியா மூரத்தின் சிறப்பை உங்களுக்கு கூறுவதற்காக கூறவில்லை. கண்டிப்பாக அவள் சிறப்புமிக்க பெண்மணிதான். ஆனால் எந்த போன்ற ஒரு சூழலில் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்த்துவதற்காக. நாம் நினைக்கிறோம் ஏதோ ஒரு இடத்தில் உலகத்தின் இன்னொரு கோடியில் பெண்கள் இது நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்படி அல்ல. இங்கேயும் எங்கொன்றும் அங்கொன்றுமாக நாம் வாழும் குடியிருப்புகளில், பள்ளி பேருந்துகளில், பள்ளிகளில், கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில், பொது இடங்களில் 3 முதல் 80 வயது வரை உள்ள அத்துணை பெண்களுக்கும் பாதுகாப்பு என்பது இன்று கிடைக்கவில்லை. இது முன்னேறுவதற்கான, முன்னேற்றம் அடைந்து விட்டதற்கான அடையாளம் அல்ல. நம் மீது மிகப்பெரிய பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கிறது. மனவளக்கலை அன்பர்களாக நாம் பெண்களை மதித்து, ஒவ்வொரு பெண்ணையும் நாம் எப்படி மதித்து வாழ வேண்டும் என்பதை சமுதாயத்திற்கு நாம் முன்னோடியாக வாழ்ந்து காட்டினால்தான் இந்த பாதுகாப்பு என்பது அனைத்து பெண்களுக்கும் கிட்டும். அத்தகைய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இது அனைத்து பெண்களுக்குமானது. கல்வி கற்று வேலைக்கு போற பெண்கள் என்ன பிரச்சனை நிறைய இருக்கு. நேரம் கருதி ரெண்டே பிரச்சனையை மட்டும் நான் நமக்கு சொல்லிடலாம். ஒரு ஆண் ஒரு குறிப்பிட்ட வேலையை 1 மணி நேரம் செய்கிறான் வைத்துக் கொள்வோம். அவனுக்கு சம்பளம் என்னன்னு சொல்றீங்க? சராசரியாக ஒரு சர்வே எடுத்தாங்க, ரூபாய் 246. அதே வேலையை ஒரு பெண் அதே குறிப்பிட்ட 1 மணி நேரத்தில் செய்கிறார், அவளுக்கான சம்பளம் 197. இது ஏன் இந்த பாகுபாடு? ஆண்களை மட்டும் நான் பழிகூற விரும்பவில்லை. அப்படிப்பட்ட சம்பளை கொடுத்தது பெண்களும் இருக்கிறார்கள், பெண் முதலாளிகளும் இருக்கிறார்கள். ஆக இது உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இரண்டாவது, பதவி உயர்வு. உலகத்தின் 276 முன்னணி நிறுவனங்களை ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கொள்கிறார்கள். அதில் 27,000 மேலதிகாரிகள், சாதாரண ஒர்க்கர்ஸ் இல்ல, மேலதிகாரிகளை புள்ளி விவரத்துக்கும் ஆராய்ச்சிக்கும் எடுத்துக்கொள்கிறார்கள். அதில் 100 ஆண்களை எடுத்துக்கொண்டால், பதவி உயர்வு பெற்றவர்கள் என்று எடுத்துக்கொண்டால், பெண்களுக்கு வெறும் 87 மட்டும்தான். இது கூட பரவாயில்லைங்க. அந்த நிறுவனங்கள் அதற்காக ஒரு காரணத்தை கூறுகின்றன. என்ன காரணம் என்றால், ஒரு பதவி கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ஆண் அதற்கான தகுதியை மட்டும் பெற்றிருந்தால் போதும், வேற எதுவும் தேவையில்லை, நாங்க ப்ரமோஷன் கொடுத்துடுவோம். ஆனா பெண் அந்த தகுதியை பெற்றிருந்தாலும் அதை ஏற்கனவே நிரூபித்திருந்தால்தான் அந்த ப்ரமோஷன் என்பது கிடைக்கிறது. இது நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மாந்தரை நினைந்து விட்டால், இல்லைங்களா? என்ன ஒரு உழைப்பு சுரண்டல் இல்லைங்களா? இதில் ஆணுக்கும் பொறுப்பு இருக்கிறது, பெண்ணுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா பல நிறுவனங்களில் முதலாளிகளாக பெண்களும் இருக்கிறார்கள். ஆக இதை நாம் சமுதாயத்தின் மீது நாம் காட்ட வேண்டிய அக்கறை, எடுத்துக்கொள்ள வேண்டிய அக்கறைப்படுத்த விஷயமாக இதை நான் பார்க்கிறேன். ஆக இதெல்லாம் வந்து திரும்பவும் திரும்ப அவங்களுக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ் இருக்கும், என்ன இந்த அம்மா நம்மளையே இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வெளியில தான் இன்னைக்கு எல்லார் வீட்லயும் ராஜ்யம் எதுல நடக்குதா, பெண்கள் ராஜ்யம் தான் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்ல இப்ப மெயின் டீச்சர் நான் சொல்றேன், 2022 ஒரு சர்வே எடுத்துறாங்க. சம்பளம் இல்லாத, சம்பளமே அதுக்கு கிடையாது, தன்னையும் தன் வீட்டை பராமரித்தலும் தன் வீட்டில் இருப்பவர்களை பராமரிப்பதற்கும் ஒரு நாளைக்கு ஒரு பெண் எத்தனை நிமிடங்கள் செலவிடுகிறார்கள் தெரியுமா? 287 நிமிடங்கள் செலவிடுகிறாள். ஆனால் அதுவே ஒரு ஆண் எவ்வளவு தெரியுமா? 132. கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேல பெண்கள் தான் வீட்டு பராமரிப்பு செய்கிறார். நமக்கு ஒரு நாம இருக்கிறோம், நம்ம வீட்டு பெண்களையும் நான் காண்கின்ற பெண்களையும் வைத்துக் கொண்டு நாம் சிறப்பாக வந்துவிட்டோம் என்பது பொருள் அல்ல இல்லையா? நாம மனவளக்கலையில் இருக்கிறோம், நாம் ஓரளவுக்கு புரிந்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம், அதனால் பெண்களுக்கு அந்த உரிமையை நாம் கொடுக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. உழைப்பு சுருண்டல், பெண்களின் உழைப்பு சுருண்டல், அறிவு சுருண்டல் என்பது அனைத்து நிலைகளிலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த நேரத்துல பெண்கள் மேல் தப்பே இல்லையா? இருக்கிறது. சில அறிவு மயக்கங்கள் நமக்கு இருக்கிறது. திடீர்னு அடைச்சு வச்சிருந்த அடிமைகளாக அடைத்து வைத்திருந்து நமக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டவுடன் நமக்கு சில மயக்கங்கள் இருக்கிறது. அழகு என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, எங்கிருந்தோ யாரோ கூறுகின்ற ஜீரோ சைஸுக்கும் கிளியர் சின்னுக்கும் நாம வந்து கொஞ்சம் மயங்கி போகிறோம். அப்படி அல்ல. கொஞ்சி அழகும் கொடுமுந்தானை காட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லேம் யாம் நடுநிலைமையால் கல்வி அழகே அழகு என்கிறாள். இத்தனை அடிமைத்தனத்தையும் கல்வி என்ற ஒற்றை ஆயுதத்தை கொண்டுதான் நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். அந்த கல்விதான் நாம் நடுமலையால் செயல்பட வேண்டும், என்னுடைய வாழ்க்கை நன்னெறியில் செல்ல வேண்டும் என்ற அறிவின் தெளிவை கொடுப்பது கல்வழிதான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைய கல்வி பொருளாதாரத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதால் தான் அருட்தந்தை அவர்கள் மனவளக்கலை எனும் வாழ்க்கை கல்வியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் உணர்ந்து செயல்படும் பொழுது நம்முடைய கடமைகளை சிறப்பாக கொண்டு செயல்பட முடியும். பெண்களும் தன்னுடைய சிறப்பை உணர்ந்து மற்ற பெண்களை மதித்து வாழ முடியும். தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகத்கோர் ஆற்றும் கடமை முறையே முக்கியம். கெடாமலும் பார் ஒன்றினால் மற்றொன்று என்பதை உணர்ந்து கொண்டால் பெண்கள் அத்தனை கடமைகளையும் சிறப்பாக செய்வார்கள் என்றது நம்பிக்கை இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ள கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள், அது சிறப்பாக நடக்கும். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை கூறி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். ரூசோ அவர்கள் ஒரு கருத்து சொல்வார்கள், ஆண் தனக்கு தெரிந்ததை மட்டும் சொல்வான், ஆனால் பெண் மகிழ்ச்சியானதை சொல்வாள் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணத்தை நாம் அருட்தந்தையின் வாழ்விலிருந்து எடுத்துக்கொள்வோம். எப்படி என்பது, அருட்தந்தை உட்கார்ந்துருக்காங்க. இது போன்ற ஒரு நிகழ்வு. ஒரு அன்பர் வந்து கேட்கிறாங்க கிட்ட, சாமி உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் என்று கேட்கிறாங்க. அருட்தந்தை சொல்றார், உள்ளதை சொல்றார், எனக்கு பிள்ளையே இல்லப்பா அப்படின்னு சொல்லி. பக்கத்துல இருந்த அம்மா சொல்றாங்க, ஏங்க எப்படி சொல்றீங்க, இந்த அத்தனை பேரும் நம்ம பிள்ளை இல்லையா? மகிழ்ச்சியானதை அந்த ஒற்றை வரியை சொல்லி அன்னை அருளன்னை ஆனால். ஆக பெண்ணின் பெருமையை உணர்ந்து கொள்வது ஆண்களுக்கும் அவசியம், பெண்களுக்கும் அவசியம். அதற்காக மனவளக்கலையை உணர்ந்து உணர்ந்து நாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக சிறப்பாக பெண்ணின் பெருமையை உணர்ந்து வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.